முல்லை பெரியாறு பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அதனால் அந்த உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகிறது, அந்த தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். இதற்கு இடையில் ஒரு தீர்மானத்தை எப்படி எங்களால் போட முடியும் என்று துரைமுருகன் சொல்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அந்த உச்சநீதிமன்றம் நீட் விவகாரத்தில் தெளிவான தீர்ப்பை தந்திருக்கிறது. நீட் விவகாரத்தில் தெளிவான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்துவிட்ட பிறகும் நீங்கள் சட்டமன்றத்தில் ஏன் தீர்மானம் நிறைவேற்றுகிறீர்கள்? இது முன்னுக்கு பின் முரணாக இல்லையா?
இது மக்களை ஏமாத்துறதுக்கு.
அவ்வளவுதான். எல்லாவற்றையும் நீங்கள் இதுதான். இப்போ நீட்டுக்கு பிரச்சனை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்காக காத்திருக்கிற நீங்கள், அதற்காக பினராயி விஜயனை எந்த கேள்வியும் கேட்டுவிடக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள், ஒரு தீர்மானத்தை, கண்டன தீர்மானத்தை போட்டுவிட்டால் காம்ரேடுகளுக்கு கோபம் வந்து விடுமே, வருத்தம் வந்து விடுமே என்று கவலைப்படுகிற நீங்கள் உச்சநீதிமன்றத்தை கைகாட்டுகிறீர்கள். அப்படி என்றால் அந்த உச்சநீதிமன்றம் தானே நீட்டுக்கு தெளிவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.